வயசானா ஸ்மெல், அது வாசனை அறியும் சக்தி குறையுமா? அது நோய் வர்றதுக்கு முந்தையே இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம பெரியவண்டு எடுத்துக்கலாம். இல்லை மூக்குக்குள்ளே இந்த பாலிப்னு சொல்லுவோம், இந்த மல்லிப்பூ மாதிரி சின்ன இந்த மொட்டு இருக்கும். Viral infections, sinusitis, allergy drugs. முதியோர் மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் ஒரு கொஷின் அமைச்சிருக்கிறாரு Damodaran from Pudukkottai, sixty six years. ஒரு என்ன ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஷின்ஸ் சார். அந்த வயசானா ஸ்மெல், அது வாசனை அறியும் சக்தி குறையுமா? ஏன் கேட்குறேன் அப்படின்னா, ஒரு த்ரீ இயர்ஸ் முந்தைய கொரோனா வந்தபோது ஒன் ஆஃப் the important symptom வந்து வாசனை குறையும், அப்புறம் த்ரோட் கன்ஜெஷன் வரும், இருமல் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு எல்லாத்தையும் ஒன்று தெரிஞ்சிட்டோம். இது மாதிரி வேறு ஏதாவது கண்டிஷனில் வேறு ஏதாவது நோயினால் இந்த வாசனை அறியும் சக்தி, அது இன்சாம் அனாஸ்மியான்னு சொல்கிறாங்க, அது வருமானு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் ப்ரிகாஷன் இருப்போம்னு சொன்னார். இது நல்ல ஒரு அறிவு சார்ந்த க கேள்வி தான். அது நோய் வரத்துக்கு முந்தையே இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம பெரியவண்டு எடுத்துக்கலாம். பட் காமனாக பார்க்குறது அனாஸ்மியா, அது ஸ்மெல்லாக குறையிறது வந்து நம்ம பார்க்குறது கொரோனா தான், அது கரெக்டாக தான் இருக்குது. அதுக்கு அடுத்ததை பார்க்குறது any viral infection, influenza, common cold, any viral infection மூக்கத்தான் affect பண்ணும், கொஞ்சம் வாசனை குறையும். இதெல்லாம் டெம்பரரி தான். நீங்கள் இந்த ஃப்ளூவுக்கு இந்த இதுக்கெல்லாம் ட்ரீட் பண்ணிங்கன்னா கோல்டு அது சரியாக போயிடும். It not a permanent effect. அது நல்லா புரிஞ்சுங்க. அடுத்தது வந்து இந்த அலர்ஜி ட்ரக்ஸு, இந்த அவில் மாதிரி கொடுக்குறாங்க பாருங்கள், அதனால மூக்கு ஸ்டஃப் ஆகி அந்த வாசனை குறைஞ்சிரும். ஒரு சில ஒவ்வாமைனாலையும் வெளியே போகிறாங்க, தூசி வருது, சில இந்த பூ சில இதெல்லாம் ஒத்துக்காது, அதனால ஸ்மெல்லு குறைஞ்சி வந்துருக்கா இருக்கும். அப்புறம் முக்கியமாக பார்க்குறது என்ன, இந்த லோக்கல் கண்டிஷன் முக்கியமான காரணம். அது இந்த சைனசைட்டிஸு, அது சைனஸ் இன்ஃபெக்ஷன் இருந்தால் உங்களுக்கு வாசனை குறையும். இல்லை மூக்குக்குள்ளே இந்த பாலிப்னு சொல்லுவோம், இந்த மல்லிப்பூ மாதிரி சின்ன இந்த மொட்டு இருக்கும், அதனால் இப்போ வாசனை குறையலாம். சில செப்டல் டீவியேஷன்ஸ், இந்த மூக்கு நடுவில் இருக்கிற செப்டம் வந்து கொஞ்சம் வளைஞ்சிருக்கும். இந்த மாதிரி லோக்கல் காசஸ், சைனசைட்டிஸு, பாலிப்ஸு, இல்லை வந்து செப்டல் டீவியேஷன், இதனாலையும் வர காரணமாக இருக்கலாம். சில மருந்துனாலையும் காரணமாக, அலர்ஜினாலும் இருக்கலாம். அடுத்து முக்கியமான பாயிண்ட் சொல்ல விரும்புவது பார்க்கின்சன் டிசீஸ். இது நிறைய நான் பார்த்துருக்கேன், sixty years seventy years Parkinson disease. என்ன லேட்டஸ்ட் சொல்கிறாங்கன்னா, பார்க்கின்சன் டிசீஸ் வர்றதுக்கு முந்தையே ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு முந்தையே முதல் சிம்டம்ஸ் வந்து வாசனை தெரி அறியும் சக்தி குறைஞ்சிரும், அது வாசனை அறியும் சக்தி கொஞ்சம் குறைஞ்சிரும், ஒரு கான்ஸ்டிபேஷன் வரும். இந்த ரெண்டும் யாருக்கு வருதோ, ஒரு மலச்சிக்கலும் ப்ளஸ் ஸ்மெல்லு கொஞ்சம் குறைஞ்சதுன்னா most probably they may like to go for parkinson. உடனே டாக்டர் போய் பார்த்துக்கணும். இது ஒரு முக்கியம். அடுத்து டிமென்ஷியாவிலையும் வாசனை குறையும். பட் டிமென்ஷியாவுக்கு மறதினால வாசனை குறையும் சொல்ல தெரியாது. ஸோ அது வந்து டிமெ வரும், பட் அவர் எல்லாம் சொல்லும்போது அவர் மறந்துடுவார். அடுத்தது முக்கியமானது ரொம்ப ரேர் வந்து மூளையில் கட்டி, தலையில் ஏற்படுற கட்டி. எப்படின்னா இந்த ஸ்மெல்லுக்கு வந்து ஒரு நர்வு இருக்குது. You know ஃபேஸில் வந்து பன்னெண்டு நர்வு இருக்குது. ஃபஸ்ட் நர்வு தான் ஆல்ஃபேக்டரி நர்வ். அது நோஸ்லேருந்து நேராக போய் ஃப்ராண்டல் லோப், இங்கே தான் ரெண்டு நர்வு ஃப்ராண்டல் லோப், தலையில் ஃப்ரண்டில் தான் ஃப்ராண்டல் லோப்ஸ். அந்த ஃப்ராண்டல் லோபில் அந்த தலையின் முன்பகுதியில் ஏதோ கட்டி ஏற்பட்டால் அது அந்த ஆல்ஃபேக்டரி நர்வ் ப்ரெஸ் பண்ணும்போது ஸ்மெல் போயிடும். இது ரொம்ப rare, just keep in your mind. So இப்படி ஏஜ் ஆகுனா ஏஜிங்னால கண்டிப்பாக வாசனை குறையவே குறையாது, ஸ்மெல் வந்து பர்ஃபெக்டாக போயிட்டே இருக்கும். பட் ஒரு சில கண்டிஷன்ஸ் காமனாக viral infections, sinusitis, allergy drugs இது மாதிரிலாம் இருக்கும். ரொம்ப ரொம்ப ரேராக வந்து பிரெயினில் ஃப்ராண்டல் லோப் ஏற்பட கட்டினால தான். அதனால் நீங்கள் கவலையே படாதீங்க. கொரோனா மறுபடியும் வராது. அப்படி வந்ததுன்னா நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிறீங்க, தைரியமாக இருங்க. இதெல்லாம் டெம்பரரி தான் வரும், வந்து ஈஸியாக குணமாயிரும், நீங்கள் தைரியமாக இருக்கலாம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள், நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இந்த மாதிரியான முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கிறதுக்கு poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.